திருச்செங்கோடு சேலம் மாவட்டம் சங்கரிதுர்க்கம் புகைவண்டி நிலையத்துக்கு தென்கிழக்கில் 6 கல் தொலைவில் உள்ளது. மலையின் மீது கோவில் உள்ளது. அர்த்தநாரீஸ்வரர் சந்நிதியும் சுப்பிரமணிய சுவாமி சந்நிதியும் உள்ளது. இங்கு அர்த்தநாரீஸ்வரர் திருவுருவும் முருகப்பெருமானின் திருவுருவும் நவபாஷாணத்தால் ஆனவை. திரு ஞானசம்பந்தர் இத்தலத்தை புகழ்ந்து பாடியுள்ளார். கந்தர் அனுபூதி, கந்தர் அந்தாதி, கந்தர் அலங்காரம் ஆகியவற்றில் அருணகிரிநாதர் இத்தலத்தை மிகவும் புகழ்ந்து போற்றியுள்ளார். செங்கோடனை சென்று கண்டு தொழ 4000 கண் படைத்திலனே அந்த நான்முகனே என்று அலங்காரத்தில் அருளியிருக்கிறார். இவ்வூர் மலை சிவந்த மலை ஆதலால் செங்கோடு என்னும் பெயர் பெற்றது. திரு கூட்டல் செம்மை கூட்டல் கோடு, திருச்செங்கோடு. மேலை வீதி நின்று பார்த்தால் மலை நாகம் போன்று தோற்றமளிப்பதால் நாககிரி, சர்பகிரி என்று பெயர் பெற்றது. மலை மீது போக படிகளும் வடிவமைத்துள்ளனர். சென்றே இடங்கள் கந்தா எனும் போ செஞ்சேவல் கொண்டு வரவேணும். சிவந்த நிறம் வாய்ந்த சேவலை கை கொண்டவனாய் முருகப்பெருமான் இங்கு எழுந்தருளி காட்சி அருளுகின்றான். திருப்புகழ் 585. கௌமார அட்டவணைப்படி 585 முதல் 605 வரை 21 திருப்புகழை கொண்ட திருத்தலம். அன்பாக வந்து உன் தாள் பணிந்து ஐம்பூதம் ஒன்ற நினையாமல் அன்பால் மிகுந்து நஞ்சு ஆறு கண்கள் அம்போருகங்கள் முலைதானும் கொந்தே மிகுந்து வண்டாடி நின்று கொண்டாடுகின்ற குழலாரை கொண்டே நினைந்தும் அன்பேதும் மண்டி குன்றாமலைந்து அலைவேனோம். மன்றாடி தந்த மைந்தா மிகுந்த வம்பார் கடம்பை அணிவோனே வந்தே பணிந்து நின்றார் பவங்கள் வம்பே தொலைந்த வடிவேலா சென்றே இடங்கள் கந்தா எனும் போ செஞ்சேவல் கொண்டு வரவேணும். செஞ்சாலி கஞ்சம் ஒன்றாய் வளர்ந்த செங்கோடு அமர்ந்த பெருமாளே கொந்தே மிகுந்து வண்டாடி நின்று கொண்டாடுகின்ற குழலாரை கொண்டே நினைந்து மண்பேதும் மண்டி குன்றாமலைந்து அலைவேனோ. அவையில் ஆடும் நடராஜ பெருமான் பெற்றருளிய மகனே, மிக்க நறுமணம் வாய்ந்த கடப்ப மலரை அணிந்தவனே, வந்து அடியை பணிந்து நின்ற அடியவரின் பிறப்புகளை அழிக்கும் கூர்மையான வேலை உடையவனே, நான் செல்லும் இடங்களில் எல்லாம் கந்தா என்று அழைக்கும் பொழுது சிவந்த சேவல் கொடியை ஏந்தி என் முன்பு வரவேண்டும். செந்நெல் பயிரும் தாமரையும் ஒன்றாய் வளரும் வயலை உடைய திருச்செங்கோட்டில் வீற்றிருக்கின்ற பெருமாளே, அன்புடன் வந்து உன் அடியை வணங்கி மண் முதலிய ஐந்து பூதங்களும் ஒரு வழிப்பட்டு உன்னை எண்ணாமல் அன்பு மிகுந்து விடம் நிறைந்த கண்கள், தாமரை அரும்புகள் போன்ற கொங்கைகள், மலர் கொத்துக்கள் நிறைந்து வண்டுகள் மொய்த்து மகிழ்கின்ற கூந்தல் என்ற இவற்றை உடைய பொதுமகளிரை உள்ளத்தில் கொண்டு நினைந்து மிகவும் அறியாமை மிக்கு மனம் குன்றிச் சோர்வடைந்து ஒரு வழிப்படாது நான் அலைவேனோ. அங்ஙனம் நான் அலையாமல் மண், விண், நீர், நெருப்பு, காற்று இவை ஐந்தும் ஒன்றுபட இறைவனை நினைக்க வேண்டும். அவ்வாறு நினைப்பதற்கு நின் அருள் வேண்டும். நின் அருள் தாராய் என்று வேண்டியவாறு. விலைமாதர் வயப்பட்டு அவர்களை நினைந்து நினைந்து அன்பு ஏது மண்டி, மண்டி என்றால் நிறைந்து, பொங்கி வழிந்து, குன்றா மலைந்து, அவர்களிடத்தில் வைத்த அன்பு குறையாமல் மலைந்து அலைவேனோ, நான் அங்ஙனம் திரியாமல் இருக்க வேண்டும் என்றும், கொண்டே நினைந்து மண் பேது மண்டி குன்றா மலைந்து அலைவேனோ என்றும் பொருள் கொள்ளலாம்.